தமிழகம் முழுவதும் நூற்று நான்கு நீதிபதிகள் இடமாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் உத்தரவிட்டுள்ளார். சென்னை, மதுரை உட்பட தமிழகம் முழுவதும் நூற்று நான்கு நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சைதாப்பேட்டை பெருநகர நீதிமன்ற நீதிபதி லாவண்யா செங்கல்பட்டு மாவட்ட நீதிபதியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்ட கூடுதல் நீதிமன்ற நீதிபதியாக டி சோபாதேவி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, முழு விவரங்கள் என்ன?
தமிழகம் முழுவதும் நீதிபதிகள் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான உத்தரவு வந்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் நீதிபதிகள், சிவில் நீதிபதிகள் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நீதிமன்றங்களில் நூத்தி நான்கு சிவில் நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அது அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை ஏழு சிவில் நீதிபதிகள் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னை எழும்பூர் நீதித்துறை நடுவர் வைஷ்ணவி, ஆலந்தூர் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் A K N Sakthi Chandraprabha, Alandur கூடுதல் மாவட்ட முன்சிப் நித்யா, ஆலந்தூர் முதன்மை மாவட்ட முன்சிப் முருகன் ஆகியோர் வந்து உள்ளிட்ட ஏழு பேர் வந்து சென்னையில் மட்டும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சைதாப்பேட்டை நீதித்துறை நடுவர் லாவண்யா அவர்கள், சைதாப்பேட்டை செக் மோசடி வழக்கில் விசாரிக்கக்கூடிய நீதித்துறை நடுவர் வானதி ஆகியோர் வந்து இந்த பணியிட மாற்றம் வந்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். பூந்தமல்லி நீதித்துறை நடுவர் ஸ்டாலின் உள்ளிட்ட நீதிபதிகளும் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீதித்துறை வட்டாரத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் வந்து இது வழக்கமான ஒரு பணியிட மாற்ற நிகழ்வுதான் என்பதை அவர்கள் குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.